அவங்க எதுக்கு போறாங்க, எது என்ன பண்ற, எதுக்கு இது அப்படிங்கிறதான். பேரண்ட்ஸ் அருமையா சொன்னீங்க. சப்ஜெக்ட் verb நீங்க கொண்டு வந்தது ஒரு பெரிய விஷயம். Packing the things. இந்த இடம் தான், இதுதான் பேசிக்கா நீங்க முதல் ஸ்டேட்மெண்ட் செட் பண்றதெல்லாம் எல்லாமே இருக்கு. நீங்க வந்து இதை வச்சு தான் பண்ண போறீங்க. இந்த பேரண்ட்ஸ் சில்ட்ரனோ திங்ஸை வச்சு பேச போறீங்க, இந்த பிக்னிக்கை பத்தி பேச போறீங்க. பேசிடலாமா? அடுத்தது சொல்லுங்க என்ன இருக்கு.
And they reach picnic spot.
Wow, they reach the picnic spot. பாருங்க இது எப்படி போடுறேன்னு, அந்த காலத்திலேயே, அந்த வேற காலத்துக்கு போல பாருங்க, அந்த காலத்திலேயே இருக்கு. ஏன்னா அதுதான் கன்ஸ்ட்ரக்ட். அதுக்கப்புறம்
Afterwards, they spread the blanket.
தென் இப்ப போடலாமா? அந்த தென் போட்டுக்கலாமா? அப்படியே
Okay.
தேனே போடலாம் அருமையா. They spread the blanket.
They
அப்புறம்
And starts eating the fruits.
arrange it
arrange பண்ணலாம். தென் இந்த ஸ்ப்ரெட் அது ஒன்று பண்ணிக்கலாமா? அது இந்த இடத்துல அவர் சொன்ன மாதிரி
Okay, sir.
and
they are arranging the items. They are arranging
they
items. அப்புறம்
And starts eating the fruits.
eat. They are eating the food.
வா வா. So and அந்த தென்னுக்கு நிறைய தென் போடணும்னு அவசியம் இல்லை. They start eating.
They are eating the
இப்ப பாருங்க, start eating. S,
food.
இங்க இது ரொம்ப முக்கியம். இந்த ஈட்டிங் வந்து இங்க ஆப்ஜெக்ட் ஸ்டார்ட் வந்து verb. அந்த இல்லையா, ஈட்டிங் வந்து number 6 eating, number 2 number 4 eating இல்லை. So very good, they start eating. அப்புறம்
After completes வருமா சார்?
தென்னு போடுங்க, தென்னு போடுங்க. After
When the children are
taking the food இப்படி போடலாம். இப்படி after taking the food,
after that,
after that. அருமையா சொன்னார் பாருங்க, that after that.
The children are swimming in the pond.
Those parents are start swimming.
Children.
And the children, they
Children, the children போடுங்க.
children are swimming in the pond.
நல்லா பாருங்க. start அப்படியே கட் பண்ணுங்க. ஏன்னா அது முக்கியமானது. ஜெரண்டுங்கிற வேர்டு யூஸ் பண்ணுங்க பாத்தீங்களா? Start swimming.
Are swimming in the pond.
Start swimming இல்லைங்க. பேசிக்கா it is a subject, it's a verb, it's a object. முக்கியமான ஒரு பெரிய விஷயம். சுமதி, நான் இது என்ன பண்றேன்னு புரியுதுங்களா?
Sir.
இது நம்பர் 6 தெரியுதுங்களா?
Yes sir.
Number 6 இது. அதனால அது ஆப்ஜெக்டா இருக்கு பாருங்க. இதுதான் இங்கிலீஷ். இதுதான் வந்து இந்த இடம் தான் நீங்க சுதாரிக்கணும். நம்பர் 6 போட்டிருக்க பாருங்க. இங்க ஸ்டார்ட் வந்து நம்பர் 1ல உள்ள ஸ்டார்ட், ஸ்டார்டட், ஸ்டார்ட். இது வந்து ஸ்விம்மிங், நீந்துதல், நவுன் அது. ஸோ 6ங்கிறது noun, right? We all know it. 6ன்னு போடுறது ஒன்றும் இல்லை. பெயர்ச்சொல். பெயர்ச்சொல் ஆப்ஜெக்ட்ல தான் வரும். ஸோ ஆப்ஜெக்ட்ல வந்து நிற்கிது. Very good. They start swimming. The parents are
What?
The parents are happy to see that
Sitting there.
Seeing, seeing, seeing.
சொல்லலாம்.
Looking at them. All right.
Parents are
Looking.
Happy.
Sir, இதுல வாட்சிங் தம்னு வரும் வர சொல்லலாமாங்க சார்?
வாட்சிங்னாக்க ஒன்றும் இல்லைங்க. மொத்தம் மூணு வார்த்தை தாங்க முன்னாடி நம்ம சொன்னது. சீனா கொஞ்ச நேரம் பார்க்கறது, வாட்ச்னா ரொம்ப நேரம் பார்க்கறது, லுக்குனாக்கா குயிக்கா பார்த்துட்டு விட்டுறது.
The parents
அதெல்லாம்
The parents are sitting there and watching them சொல்லலாம்.
ஒரு படம் பிடிக்கும்னா 5 நிமிஷத்துல பார்த்து முடிச்சிடுவீங்க. ஒரு படம் கொஞ்சம் பரவாயில்லாம பிடிச்சிருந்ததுன்னா ஒரு 30 நிமிஷம் பார்க்கலாம். ஒரு படம் சூப்பரா இருக்குன்னா ஃபுல்லாவே பார்த்து முடிச்சிடுவீங்க.
what?
ஃபுல்லா வாட்ச்னா அதான்.
Seeing the see.
இப்போ ஆர் லுக்கிங் அட் தம்னா குயிக்கா அவங்க நீச்சல் அடிக்கிறத பாக்குறாங்க, ஃபுல்லாவே பார்த்துட்டு இருக்க போறது இல்லை.
அப்ப அங்க வாட்சிங் சொல்லக்கூடாதுங்க Sir.
See.
வாட்சிங்னா எங்க முழுகி போயிடுறானோ என்னமோன்னு கம்ப்ளீட்டா பார்த்துக்கிட்டே இருக்கிறது.
Okay.
Okay.
லுக்குங்கிறது கொஞ்ச நேரம், சீங்கிறது கொஞ்சம் அதிகம், வாட்சிங்கிறது ரொம்ப அதிகம். இப்ப பாருங்க, இந்த parents subject, are looking verb. எங்க பாக்குறாங்க? சில்ட்ரன்.
Adjective.
Adjective.
நீங்க எந்த பிக்சருக்கும் நீங்க பண்ணலாம். அது மாதிரி நீங்க பாருங்களேன், ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி பண்ணலாம். நீங்க ஒரு 20-30 பிக்சர் இப்படி பண்ணிட்டாலே போதும். நான் இன்னைக்கு பண்ண பிக்சர் எல்லாமே குரூப்ல ஷேர் பண்றேன்.
Okay.
இந்த டாக்குமெண்ட்டையும் நான் ஷேர் பண்றேன். நீங்க அதை பார்த்துட்டு இதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இதை படிச்சு அனுப்பணும். நீங்க படிச்சு ஒன்று ஒன்று நீங்க பண்ண பண்ண உங்களுக்கு தெரியும் இது வர்றது. நாளைக்கு மிஸ் பண்ணாம வந்துருங்க கிளாஸ்க்கு.
Okay sir.
Another ஒரு ஸ்பீக்கிங் இது பார்ப்போம்.
பண்ற மாதிரி. Good night to everyone and I see you tomorrow. Thank you very much.
Sir.
Thank you.
Thank you.
Thank you.
Thank you, sir. Thank you very much.
Thank you.